தன் தன்னிடம் வந்து இந்த ஊரில் வந்து ஒரு ஐம்பது பேர் விசில் அடிச்சுட்டா உடனே நம்ம பெரிய ஆள் நம்ம நினச்சிடக்கூடாது. அந்த அம்மா வந்து ஒரு நடிகை தான். அது நான் சும்மாடா வேணா, நான் அம்மாடா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு காமிச்சிருச்சுல. அரசியலில் வந்து அன்றைய காலத்தில் சனநாயகன்களாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் வாழப்பாடி ராமமூர்த்தியாரும் ஒருத்தர். வைகோ அவர்களிடம் இருந்த இருந்த எப்படி ஒரு நழுவல் இருந்ததோ அதே வேலையை தான் இவரும் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ, அன்றைய வைகோ இன்றைய Seeman.
வைகோ விஜயோட ஜாதகம் எல்லா ஜாதகம் ஒப்பிடும் பொழுது அங்கே பழனிசாமி அவருடைய ஜாதகம் வந்து வெயிட்டாக நிற்கிது. போய் தவெக வந்து எதிர்க்காம எடப்பாடியோட போயிடுச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? இந்த நாலு பேருடைய ஜாதகத்தில் எந்த ஜாதகம் அரியணை ஏறும் என்று சொல்கிறது என்றால்,
பத்திரிகை டாட் காம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய சித்த ஜோதிடர் ராஜசூரியன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக இருக்கும், யார் அரியணையில் அமரப் போகிறார் என்பது குறித்தெல்லாம் விரிவாக விவாதிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதுல தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. ஆளும் கட்சியான திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஒரு அணி, எதிர்கட்சியான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான மற்றொரு அணி, அதேபோல் நடிகர் விஜய் தவெக தலைவர் விஜய் தலைமையிலான ஒரு அணி, வழக்கம் போல தனித்தே போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் செந்தமிழ் Seeman தலைமையிலான ஒரு அணி என நான்கு அணி இருக்கின்றது.
ஆமாம்,
இந்த நான்கு அணியில எந்த அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை கைப்பற்றும், எந்த அணியின் தலைவர் அரியணையில் முதலமைச்சராக அமர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது உங்க கிரகங்கள் அடிப்படையில?
அதாவது ஜோதிட ரீதியாக நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா, ஜோதிட ரீதியா கேட்கிறேன்,
ஏன்னா ஒரு ஒரு அரசியல் கண்ணோட்டனாக உங்கள் கேள்வியை என்கிட்ட வைக்கிறீங்களா, இல்லை என்னை ஒரு ஜோதிடராக நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களா?
ஜோதிடரா கேட்கிறேன்.
சரி, ஜோதிடரா அப்படின்னா நான் நிறைய ஆய்வுகள் செய்து நிறைய சேனல்களில் பேசினது தான் பேசியிருக்கேன். இப்போ ஏன்னா அடிக்கடி களம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி அரசியல் களம், அதுவும் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது உண்மை, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேர்தல் வந்து மிக புதுமையான தேர்தல். என்ன அப்படின்னா ஒரு புதிய கட்சி உத்வேகமாக இன்னைக்கு புதுசாக உற்பத்தியாகி வந்துருச்சு. இதுக்கு முன்னால் வந்து பழைய கட்சிகள் தான் தேர்தலை சந்திச்சுட்டு இருந்துச்சு. இந்த தேர்தலில் வந்து ஒரு புதிய கட்சி பரிணமிச்சிருச்சு.
தவெக.
ஆமாம், தவெக. ஆக இப்போ இந்த புதிய கட்சி பரிணமிச்சதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தனையாகவும் இருக்குது. என்னன்னு கேட்டால், எங்கு பார்த்தாலும் பூகம்பம் புயல் அப்படி அது வந்துக்கிட்டு இருக்கு. ஜெயலலிதா இருக்கும் பொழுது விஜயகாந்த் அவர்கள் வந்து அதிமுகவோட இணைந்து எதிர்கட்சி தலைவராகவும் ஆனார்.
ஆனால் அதிமுகவுடைய பலத்தால் தான் அது ஆனாருங்கிறத மறுபடியும் அவர் வந்து தனியாக போய் நிற்கும் போது தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வர முடியல அவங்க. இதெல்லாம் ஒத்துக்கணும் நீங்கள். சும்மா உடனே வந்துட்டோம்னா, அதாவது நடிகர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருப்பார்கள், புரியுதா? ஆக அவர்கள் வந்து ஓட்டு போட்டு வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து எம்எல்ஏக்களை வந்து உருவாக்கி சட்டமன்றத்தில் ஒரு நிலைப்பாடாக வந்து ஆட்சி ஆள் ஆளுமை அளவுக்கு ஒரு ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட முடியுமா அப்படிங்கிறது மிக பெரும் கேள்விக்குறிங்கிறத அவரவர்கள் உணரணும். தன் தன்னிடம் வந்து இந்த ஊரில் வந்து ஒரு ஐம்பது பேர் விசில் அடிச்சுட்டா உடனே நம்ம பெரிய ஆள் நம்ம நினச்சிடக்கூடாது. ஆக இது வந்து எந்த யார் மீதும் உள்ள காழ்ப்புணர்ச்சியில் பேசலை, இதுக்கு முன்னால் இருந்த அந்த அரசியல் களம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது, அதைத்தான் இங்கே காரணமாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வகையில் பார்க்கும் பொழுது விஜயகாந்த் அவர்கள் ஆணித்தரமாக தான் கொண்ட கொள்கையில் தனிப்பெரும் பேராக நின்றார். அதிலெல்லாம் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஒரு அதாவது தனித்துவமாக நின்று எதிர்கொண்டார் எல்லாத்தையுமே. அதை அவரை நம்ம பாராட்டுவோம், வாழ்த்துவோம். சரி, இந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இதெல்லாம் வந்துச்சா, இதுக்கு இடையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் மக்கள் மனசில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவர் இறந்தே கிட்டத்தட்ட அரை நூறா அதை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு கடந்துட்டோம், அது வேற விஷயம். ஆனால் இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆச்சரியமான விஷயம். அவருக்கு ஒரு இன்றைக்கு இன்னொரு விஷயம், மூன்றாவது தலைக்கட்டு இப்போ அதுக்கப்புறம் அவன் வந்து எம்ஜிஆர் படம் பார்க்குறான். அந்த மாதிரி ஒரு உணர்வாளர்களாக இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் எம்ஜிஆரை பிடிக்குது. இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் கண்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்தாங்க, ஜெயலலிதா அம்மாவுடைய இன்றைக்கும் வந்து பட்டி தொட்டிகள்லாம் நம்ம பார்க்குறோம். கிராமப்புறங்களில் ஜெயலலிதாவுக்கு ஒரு நல்ல பேர், அம்மா ஆச்சு அம்மா ஆச்சு அம்மா ஆச்சுன்னு அந்த அம்மா அம்மான்னு எல்லாரும் அது அதெல்லாம் சும்மாங்க அப்படின்னு சொன்ன காலத்தில் அந்த அம்மா வந்து ஒரு நடிகை தான். அது நான் சும்மாடா வேணா, நான் அம்மாடா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு காமிச்சிச்சுல. எப்படி இது பெரிய விஷயம். அரசு நாமெல்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு நடிகைங்க அந்த அம்மா, வேற ஒன்றும் பேக்ரவுண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, நடிகை தான், எல்லாரோடும் ஆக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு வந்துச்சு. ஆனால் அரசியலுக்கு எம் இன்னொரு விஷயம், எம்ஜிஆர் இருக்கும் பொழுது அரசியலுக்குள்ள எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். அப்போ அவங்க இதய தெய்வமாக எம்ஜிஆருக்கு அடுத்து இந்த மக்கள் வந்து இதய தெய்வமாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆரால் ஜெயலலிதா அவர்கள்
அடையாளம் காட்டப்பட்டவர்.
வீட்டுக்கு காவல் வைக்கப்பட்டார். தொடர்பு யாரும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று எம்ஜிஆர் அவர்கள் ஆணையிட்டார்கள். யாருக்கு இது? இதெல்லாம் ஏன் இதெல்லாம் மக்கள் சமூகத்து மக்கள் மன்றத்தில் இன்றைக்கு இருக்க இளைஞர்களுக்கு தெரியாது, உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் இறப்பதற்கு முன்னால் ஒரு ஆண்டுக்கு முன்னாலேயே வீட்டுக்கு காவலுக்கு யாரும் அதிமுககாரர்கள் இந்த அம்மாவோட தொடர்பு வைக்கக்கூடாதுன்னு ஆர்டர் பண்ணாரா இல்லையா? பண்ணார் தானே. இது எல்லா பத்திரிகையிலும் வந்தது தானே. அப்படி தானே இருந்தார் அவர், அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கு அதை பற்றி பேசினா நேரம் ஆயிரும். ஆக அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆருக்கு என்ன கோபமோ இல்லை இந்த அம்மாவுக்கு என்ன கோபமோ இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இயக்கத்தை அதற்கு பிறகு மீண்டும் அதே அந்த எம்ஜிஆர் கண்ட அதே வெற்றியை கைவிடாமல் அதாவது அரசியல் சாணக்கியன்னு சொல்லக்கூடிய கலைஞர் அவர்கிட்ட மீறி, ஏன்னா சில நேரங்களில் வந்து அரசியலில் வந்து அன்றைய காலத்தில் சாணக்கியன்களாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் வாழப்பாடி ராமமூர்த்தியாரும் ஒருத்தர், மறக்க முடியாது அதை. ஏன் அப்படின்னா நிறைய சொல்லலாம், சான்றுகள் நிறைய சொல்லலாம். அதாவது அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேர்ந்து போன ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் வாழப்பாடியார். அதுக்கு சான்றுகள் நிறையா இருக்குது. அது இன்றைக்கு இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்பேற்பட்ட அந்த கலைஞரை எதிர்த்து இந்த அம்மா மீண்டும் வந்து அரியணை ஏறுறாங்க. அந்த எம்ஜிஆருடைய அண்ணாதிமுக, அதுவும் அண்ணாதிமுகவில் ரெண்டாக போச்சு. ஜானகி எம்ஜிஆருடைய மனைவி, அது சேவல் சின்னத்தில் வந்தாங்க, அப்படிலாம் வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களை கூட அதை விடாமல் அதில் வந்து எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பை சமாளித்து ஒரு ஆச்சரியமான விஷயம். இதுக்கு முன்னால் ஒரு ஒரு பெரிய அனுபவம்லாம் அந்த அம்மா கிடையாது. ஆனால் களத்தில் இறங்கின பிறகு இப்படி அந்த அம்மா திடீர்னு ஒரு புத சினிமா நடிகை தான் அத்தனைக்கும் வந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து தலைவியாகி கோட்டையில், ஆமாம், நான்கு முறை பலம் மிகப்பெரிய.
நான்கு முறை முதலமைச்சர் ஆயிட்டாங்க.
அது மட்டும் இல்லை, பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா, எம்பி எந்த கட்சியும் கூட்டம் இல்லாமல் டெல்லியை அலங்கரித்தார். டெல்லியை, ஆமாம், எம்பி ஆ எவனும் யாரு வேணா அப்படின்னு மோடியா லேடியானு கேட்டார்ல, அந்த ஆற்றலை போற்றுகிறோம்.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு
அது மட்டுமல்ல, அந்த மாதிரி இயக்கம் அங்கே தான் இவர் நம்ம எடப்பாடி பழனிசாமியார் அங்கே வர்றார்.
எடப்பாடி பழனிசாமி
அப்போ அந்த இயக்கத்திலிருந்து அவர் வந்து அங்கேருந்து வந்தவர். அவர் வந்து அதன் பிறகு வந்து அங்கேருந்து தான் வந்தாங்க. இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அவர் சிஎம்மாக பதவி ஏற்கும் பொழுது எந்த காரணம் யாருமே ஏற்றுக்கல. இப்போ நானே கூட நினச்சேன், என்ன இவர் சிஎம்மா, இது யதார்த்தமாக பேசி ஆகணும், இங்கே வேறு வழியே கிடையாது. எல்லோருமே அப்படி தான் நினச்சோம், என்னையா எடப்பாடி போய் சிஎம்மா அப்படின்னு நினச்சோம் நம்ம. ஆனால் அதை முற்றிலுமாக முறியடித்தார் எடப்பாடி. அவருடைய ஆட்சி சிறப்பாகவே இருந்தது, அதை மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இவ அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, புரட்சி தலைவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் புரட்சி தலைவி, அவர்களுடைய புரட்சி தலைவி ஆட்சியை விடவும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி சிறப்பாகவே இருந்தது.
புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் ஆட்சி.
இதை நம்ம ஏன் அப்படின்னா இன்னைக்கு வயல் வஞ்சியிலேருந்து எல்லா ஏரியான்னு சொல்கிறான், பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லா அவரு பாவம் நல்லா தாங்க பண்ணார். இது யதார்த்தமாக சொல்கிறான், எல்லாருமே சொல்கிறான். அதை மாட்டு நாம் வந்து இது உண்மையை பேசுகிறோங்க, ரைட்டு. அந்த இயக்கத்தை அந்த இயக்கம் பண்ணிக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று, அது ரெண்டு கூறா போதுங்கிறாங்க. அப்பா அம்மானுக்கு, ஏன்னா இதை ரெண்டு கூறு நம்ம எடுத்துக்க முடியல. ஏன் அப்படின்னா அப்பா அம்மா அப்பா பிள்ளை, இதை போய் நம்ம ரெண்டாக பிரியுது ரெண்டாக பிரியுதுன்னா எல்லாம் அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சண்டைகள் மாதிரி போயிட்டுருக்கு. ஒருவேளை அவர்கள் நாளைக்கு ஒன்று சேர்ந்துக்கலாம். இந்த சண்டை வந்து நிரந்தரமான சண்டையாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஆக இப்படி அந்த இயக்கமும் எடப்பாடியின் பக்கம் வலுவாக இருப்பதாக சொல்கிறாங்க, இருக்கட்டும். இப்போ இதுக்கிடையில் என்ன, இவங்க கூட்டணி. இப்போ இப்போ எடப்பாடியாருக்கு பிஜேபி. இந்த பிஜேபி பற்றி நம்ம பேசணும். பிஜேபி என்பது தமிழ்நாட்டிலும் இல்லைன்னாங்க, உண்மைதானே அது?
இப்ப இருக்கின்றாங்க.
தமிழ் இருக்க இருக்காங்க. பிஜேபி என்கின்ற கட்சி தமிழ்நாடு சின்ன பிஜேபியா? ச சத்தியமாக சொல்கிறேன், இது சத்தியமாகவே சொல்லணும், ஏன்னா சத்தியம் பண்ணி சொல்லலாம் இதை. ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் அடையா பிஜேபி பிஜேபின்னு எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி தான் இருந்தது. இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்தார். இதை பிஜேபிக்காரங்க மறந்தாலும் நம்ம ஞாபகப்படுத்துவோம். அண்ணாமலை அவர் போலீஸ் ஆஃபீஸரா இல்லை அவருக்கு போய் அவர் அப்படியா பர்சனலுக்கு நம்ம அதெல்லாம் வேண்டாம். அண்ணாமலைன்னு ஒரு நபர் உள்ள என்ட்ரி, அவருக்கு இந்த பிஜேபி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கணும் காலம்புறான். ஏன் தெரியுமா? இந்த பிஜேபியை தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கும் இந்த அளவுக்கு, அதாவது இன்னும் ஒன்று விஜய் ஸ்டைலில் இப்போ பாருங்க, இவர் அண்ணாமலை போய் நின்னா ஒரு கூட்டம் இருக்கும், அதெல்லாம் காசு கொடுக்குற கூட்டம் கிடையாது. அதுதான் நம்ம நம்முடைய ஆய்வில் அதை நம்ம எடுத்துக்கணும். அது ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது.
ஒரு ஆளுமையான தலைவர், நல்ல பேச்சாற்றல் தலைவர்
சரி, இல்லை ஆமாம், அது இல்லை நல்ல பேச்சாளர்னு சொல்ல முடியாது. என்ன இலக்கியமாக பேசுகிறார் அவர், அதெல்லாம் உண்மை கிடையாது. யதார்த்த நிலைகளை பேசுகிறாரு, கணக்கிட்டு பேசுகிறார். இந்த அமைச்சர் இவ்வளவு கொள்ளையடித்தார், இத்தனாம் தேதி இங்கே இந்த இடத்துல இருந்து இவ்வளோ கைமாறிச்சு, இதெல்லாம் பட்டியல் இடுகிறார். கையில் வந்து இது வேற வச்சிருக்காரு, ஆதாரம் வேற வச்சுட்டு இருக்காரு. அதனால கொஞ்சம் அந்த அப்படி ஒரு ஆளுமையான இவர் இவர் ஒரு வகையான தலைவராக இருக்கார். ரைட்டு இவர். ஆனால் இங்கே தான் உங்க சிந்திக்கணும். அந்த இயக்கம் வந்து எடப்பாடியோட கூட்டணி. ஆனால் அண்ணாமலைக்கு அது பிடிக்கல, சரிதானே? அண்ணாமலையாருக்கு பிடிக்கல, இதுதான் உண்மை. அப்போ அண்ணாமலையாருக்கு எடப்பாடியோட சேர்ற பிடிக்கல. இந்த நம்ம இந்த நம்ம இவர் எங்கே அதிமுக இருக்கக்கூடிய சில தலைவர்களுக்கு பிஜேபியோட ஒன்று சேர்ந்து பிடிக்கல. இப்படி ஒரு நிலைப்பாடு. இதில் அங்கே என்ன பிரச்சனை, தலைமைகள் எல்லாம் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. நம்ம மரியாதைக்குரிய மாண்புமிகு அமித்ஷா அவர்களே தமிழகத்தில் கிட்டத்தட்ட நான் நான் நான்கு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், மூணு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து அதிமுகவுடன் வந்து பிஜேபி இந்த தேர்தலில் களங்காங்குதுன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, எங்கள் கூட்டணியுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதிப்படுத்தி விட்டார். இதில் யாரும் மாற்ற முடியாது, ஏன்னா அவரே சொல்லிட்டார், தலைமை சொல்லிடுச்சுல்ல. ரைட்டு. இப்போ பிஜேபியுடைய கூட்டணியுடைய தலைமை யாரு? ஏன்னா நம்முடைய அந்த பதிவில் வந்து உண்மையை சொல்லிடுவோம்.
எடப்பாடி பழனிசாமி.
ஏன்னா எல்லாரும் அது ஒரு சிக்கல் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிஜேபியுடைய கூட்டணிக்கு தலைமை வந்து அவங்களே சொல்லிட்டாங்க, அதிகாரப்பூர்வமாக பிஜேபியே சொல்லிடுச்சு. இவர் தான் எடப்பாடி தான். எடப்பாடி என்ன முடிவு எடுக்கிறாரோ கூட்டணி தலைவர் அவர் தான். ரைட்டு.
ஆளும் கட்சி, எதிர்கட்சி, தவெக, seeman.
ஆ இல்லை இல்லை நான் நான் வந்து seeman அணி தான் அது.
seeman ஒரு அணி.
சரி ரைட்டு, சரி நான்கு அணிகள்.
ஆமா, இந்த நான்கு அணியில யாரு அரியணையில் ஆஹ் அமரப் போகிறார்கள்?
சரி இல்லை செம் அதாவது சிறந்த தமிழ் பேச்சாளர், சிறந்த இலக்கியவாதி, சிறந்த அரசியல் வித்தகர்னு கூட அவரை சொல்லலாம்.
யாரு யாரு?
நல்லா அரசியல் பண்ணுறார் Seeman அவர்கள், அன்பு தோழர் Seeman அவர்கள், செந்தமிழன் Seeman அவரை மக்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஓகே,
அதான் மக்கள் அவ அவருடைய சார்பில் உள்ளவங்களும் சொல்கிறாங்க. உண்மையிலே செந்தமிழன் தான், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. முன்னுக்கு பின் முரணாக திடீர் திடீர் என்று தன்னை மாற்றிக்கொள்கிறார். அதுதான் வருத்தம். ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட உள்ள பிரச்சனை, வைகோ அவர்களிடம் இருந்த இருந்த எப்படி ஒரு நழுவல் இருந்ததோ அதே வேலையை தான் இவரும் பண்ணிட்டு இருக்கார்.
அதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஓ, அன்றைய வைகோ இன்றைய Seeman.
வைகோ வைகோ பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அசந்தரணும். வைகோ சிறந்த பேச்சாளன். நானே அது அது அதாவது என்னன்னு கேட்டால் இலக்கியங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா தொல்காப்பியத்திலேருந்து ஆரம்பித்தா அதையும் பேசுவார், பக்தி இலக்கியத்தில் பேசுவார். திராவிட பாரம்பரியத்தில் வந்த அவர் பக்தி இலக்கியத்தை பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு நபர். இவர் இங்கேயும் எடுத்துங்க, இவரும் அதே மாதிரி தான் எல்லாம் பேசுகிறாரு. யாரு எல்லா அறிவாற்றலும் இருக்கிறது. ஆனால் அவர் அவர்கிட்ட என்னன்னு கேட்டால் சிறத்தன்மையிலிருந்து மாறுபடுகிறார். அவருக்கே தெரியும். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன் இங்கே. Seeman அவர்கள் தன்னிச்சையாக செயலாக்கத்துக்கு பண்ண முடியும், அவரால் மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முடியும், நல்ல செல்வாக்கு கூட்டம் எல்லாம் இருக்குது. அவருக்கு தெரியும் கூட்டணி அமைந்தால்தான் தமிழ்நாட்டில் நாம் ஒரு நிலையை பெற முடியுங்கிறது அவருக்கும் தெரியும். அவர் நமக்கே தெரியும் போது அவர் தெரியாமல் இருக்குமா? அப்புறம் ஏன் கூட்டணி போட மாட்டார்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளும் கட்சி திமுகவே ஆட்சியை கைப்பற்ற போகிறதா அல்லது தக்க வைத்துக் கொள்ள போகிறதா, அல்லது எதிர்கட்சியாக உள்ள எடப்பாடி பழனிசாமி அதிமுக வெற்றி பெற போகிறதா, அல்லது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றாக புதிய வரவாக உள்ள தவெக ஆட்சி கைப்பற்ற வாய்ப்பு இருக்கின்றதா என்பது என்னுடைய கேள்வி.
சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுறேன்.
ம்
இந்த நான்கு பேருடைய ஜா ஜாதகத்தையும் நம்ம பேசியிருக்கோம். அதில் வந்து பார்க்கும் பொழுது இதில் என்ன என்ன கணக்கு அப்படின்னா, இதில் வந்து குரு வந்து மிதுனத்தில் குரு புதனுடைய வீட்டில் பகை வீட்டில் குரு உட்காந்துட்டார். குரு உட்காந்து நேராக ஏழாம் வீட்டை பார்க்குறார், தனுசை பார்க்குறார், தான் வீட்டையே பார்க்குறார், பகை விட்டு பார்க்கிறார் தன்னுடைய வீட்டை. ஒரு விஷயம். இந்த பக்கம் ராகு, ராகு கும்ப ராகு. அப்போ இந்த நாலு பேருடைய ஜாதகங்களை கணிச்சு பார்த்தேன். அதே மாதிரி குரு வீட்டில் சனி, இதையும் கணிச்சு பார்த்தேன். யாருக்கு இது பொருந்தி வருதுன்னு நான் கணக்கு போட்டேன். ஜாதக ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது ஜாதகம் என்ன சொல்கின்ற நாலு பேருடைய ஜாதகத்தில் எந்த ஜாதகம் அரியணை ஏறும் என்று சொல்கிறது என்றால் அதில் வந்து ஒளிமுறையில்லை. அதாவது இந்த நம்முடைய இந்த ஆண்டு இந்த இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து ஜாதக ரீதியாக கணக்கிட்டதில் ஆய்வில் வந்து மாண்புமிகு முன்னாள் முதல்வராக இருந்த நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஜாதகம் இந்த ஆண்டு வந்து அரியணை ஏறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறது என்று ஜாதகம் சொல்கிறது.
அந்த பன்னெண்டு கிரகங்கள் அடிப்படையில் ஆய்வு செய்த போது அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் இரண்டாவது முறையாக அரியணையில் அமரக்கூடிய கிரகம் யோகம் அவர் இருக்கின்றது.
வாய்ப்பு வாய்ப்பு வருகிறது. அதில் வந்து துணை முதலமைச்சர், இணை முதலமைச்சர் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அரியணை முதல்வராக இந்த நாட்டில் அரியணையில் அமர்கின்ற பாக்கியத்தை எடப்பாடி பழனிசாமியார் அவருடைய ஜாதகம் பெறுகிறது என்பது உண்மை.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மீண்டும் முதலமைச்சராக வை
இல்லை, அவருடைய ஜாதகம் வாயிலாக நம்ம அவர் பெருமையெல்லாம் நம்ம சொன்னோம், அவர் ஆளுமையான ஆள், பெண்கள்லாம் நல்ல ஆட்சின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம்
இருந்தா கூட அவருக்கு ஆன அந்த ஆட்சியை சொல்லவில்லை.
ஜாதகம் அப்படி சொல்லவில்லை. ஆமாம்,
எதிர்கட்சியாக வர வாய்ப்பு இருக்கின்றதா?
அது க அது எப்படிங்க, அது தாராளமாக வந்து அன்றைய காலகட்டம் நம்ம வந்து அதற்கு அது நம்முடைய கேள்வி. நீங்கள் முதல்ல திடீர்னு இந்த கேள்வி கேட்டீங்க. இப்போ எதிர்கட்சியாக வர வந்து இரண்டு அரசியலுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது இரண்டு அரசியல் கட்சிகளுக்குமே வாய்ப்பு இருக்குது.
யாரா இருக்கு? ஒன்று வந்து திமுகவுக்கு, இன்னொன்று தவெகவுக்கு
ஒரே விஷயந்தான், ஆளுங்கட்சியாக, அதாவது எடப்பாடியார் வந்து அரியணை ஏறுவார்னு சொல்லிட்டேன்ல, எடப்பாடி எதிர்க்கின்ற வலிமையான கட்சிகள் எதுவாக இருந்தாலும் அது எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கின்றது.
ம் சரி, அப்படி நீங்கள் கேட்டுட்டீங்க, தவெக வந்து எதிர்க்காம எடப்பாடியோட போயிடுச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
புரியுது.
அதனால தான் நான் இப்படி பேசுகிறேன். ஆக திமுக எப்போதுமே வலுவான எதிர்கட்சியாக இருக்கும்.
ஆளுங்கட்சியாக அதிமுக அதிமுக தவெக வந்து இந்த ஆண்டு வெற்றி பெற வாய்ப்பில்லை,
ஆமாம், இல்லை அவர்கள் என்ன முடிவில் இருக்காங்கன்னு தெரியாதுல்ல.
முடிவில்லை.
ஏன்னா அவருடைய ஜாதகப்படி அதை பற்றி வேணால் தனியாக பேசினா பேசுவோம், இல்லை பேசினா அதாவது விஜயுடைய ஜாதகம் வந்து அரியணை ஏறக்கூடிய நிலைப்பாட்டில் இன்றைய காலகட்டங்களில் இல்லைங்கிறது தான் ஜாதகம்.
இல்லை.
அவருடைய ஜாதகம் இப்போதைக்கு அரியணைத்துவத்தை தரவில்லை.
அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இரண்டாவது முறையாக தொடர்ந்து அரியணையில் அமரக்கூடிய ஜாதகம் இல்லை.
அல்ல, இரண்டாம் முறையாக இந்த ஆண்டுடைய கிரக ஓட்டங்கள், ஏன்னா அடுத்து கூட வாய்ப்பு வரலாம்ல அவருக்கு.
அதான் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதற்கான வாய்ப்புகள் இவருடைய ஜாதகத்தோட ஒப்பிடும் பொழுது, விஜயோட ஜாதகம் எல்லா ஜாதகையும் ஒப்பிடும் பொழுது அங்கே பழனிசாமி அவருடைய ஜாதகம் வந்து வெயிட்டாக நிற்கிது போய், அது கிரக ஓட்டங்கள் அவருக்கு சாதகமாக இருக்குது. அதனால தான் நம்ம அதை சொல்கிறோம்.
ஸோ seeman அவர்களுக்கும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லை இல்லை
ஆமாம், இல்லை இல்லை தமிழ்நாட்டுடைய விகிதா, அதாவது நான் என்ன சொல்ல வரேன், தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே கூட்டணி ஏற்படாமல் தனித்துவமாக தனி அறுதி பெரும்பான்மை எல்லாரும் பெற முடியாது, எந்த கட்சியாலும். ஏன்னா இன்றைக்கு உள்ள சூழ்நிலை அது, அதை நீங்கள் உணர்ந்துக்கணும். seeman அவர்கள் தனியாக தான் நிற்கிறேங்கிறாரு, எப்படி நீங்கள் வந்து அரியணை ஏறுவார்னு சொல்ல முடியும்?
இருந்தாலும் கிரகங்கள் அந்த வலுவாலா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் சொன்னேன், கிரகங்கள் அப்படி இருந்தால் தான் அவர் கூட்டணி சேர்ந்துருவார்.
ஓ ஸோ வந்து இந்த கிரகங்கள் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அதிமுக எட்டாவது முறையாக அரியல் அமர்கிறது.
கிரகங்கள் அதுக்கான வாய்ப்பு தரலையே.
எடப்பாடி பழனிசாமி இரண்டாவது முறையாக முதலமைச்சராக அரியல் அமர்கிறது தான் உங்களுடைய கிரக கணிப்பாக உள்ளது.
இந்த ஆண்டினுடைய ஜாதக ரீதியாக உள்ள கணிப்பு இது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.
நேயர்களே, மீண்டும் இது போன்ற மற்றொரு அரசியல் ஆடுகளத்தில் மற்றொரு ஆளுமையுடன் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.